வணக்கம். இன்று புரட்டாசி மாதம் சனிக்கிழமை. இந்த நாளை பெருமாளுக்காக பக்தியோடு கொண்டாடுவது நம்மோட பாரம்பரியம். நாமும் இன்று குடும்பமாய் சேர்ந்து பெருமாளுக்கு படையல் வைத்து பக்தியோடு வழிபாடு செய்தோம். அதிகாலையிலேயே நாம சுத்தமாக எல்லா சமையலையும் தயார் பண்ணினோம். இன்று படையலுக்கு அப்பளம், உருளைக்கிழங்கு, பூசணிக்காய், கேரட் பீன்ஸ் பொரியல், பாயாசம், வடை எல்லாம் செய்து பெருமாளுக்கு சமர்ப்பிக்க ரெடி பண்ணோம். இதை நாம சாதாரண சாப்பாடு மாதிரி இல்லை, மனசார நெய்வேத்தியம் வைக்கிற மாதிரி பக்தியோடு பண்ணணும். படையல் ரெடி ஆனதும் அழகா இலை போட்டு பரிமாறினோம். பெருமாள் சாமி முன்னாடி எல்லா சாப்பாடும் வச்சு விளக்கு ஏற்றி கற்பூரம் ஏற்றி நைவேத்தியம் செய்தோம். அந்த சமயம் எல்லோரும் சேர்ந்து கோவிந்தா கோவிந்தா என்று பக்தியோடு பெருமாளை கூப்பிட்டோம். பெருமாளை கும்பிட்டு முடித்ததும் நாம அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றோம். பின்னர் திருநீர் எடுத்துக்கொண்டு துளசி தண்ணீர் குடித்தோம். இது நம்ம உடம்புக்கு மனசுக்கு ஒரு பாக்கியத்தை தரும் என்று நம்பிக்கை உண்டு. படைத்த இலையிலிருந்து கொஞ்சம் எடுத்து பறவைகளுக்கு வைத்தோம். இது நம்ம வாழ்வில் கருணை, அன்பு, புண்ணியம் அதிகரிக்க ஒரு காரணமாகும். அந்த உணவை பறவைகள் சாப்பிடும் காட்சி பெருமாளே வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கு. கற்பூரம் அமைந்து வழிபாடு முடிந்ததும் குடும்பமாய் சேர்ந்து இலை சாப்பாடு ஆரம்பித்தோம். இது ஒரு சாதாரண சாப்பாடு இல்லை, பெருமாளுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட புண்ணிய சாப்பாடு. அதனால நாம சாப்பிடும் ஒவ்வொரு பருக்கையும் ஒரு ஆசீர்வாதம் மாதிரி தான். இப்படி புரட்டாசி சனிக்கிழமை நாளில் பெருமாளை பக்தியோடு வழிபட்டால் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள் அகலும், நிம்மதி பெருகும், குடும்பத்தில் நல்லிணக்கம் வளரும். இன்று நாம செய்த வழிபாடும் படையலும் எல்லோருக்கும் பெருமாள் அருள் தரட்டும். எல்லோருக்கும் பெருமாள் அருள் எப்போதும் கிடைக்கும். கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் வீட்டில் இப்படி படைப்பீங்களா, பெருமாள் கோயிலுக்கு போவீங்களா அப்படின்லாம் சொல்லுங்கள். நாங்கள் அடுத்த வாரம் உங்களை வந்து சந்திக்கிறோம். அதுவரை Vlogs with Devaiii.